இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். Soundharya வந்து ரயானுக்கு ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கூட இருக்கவங்க வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க தான் Soundharya அப்படிங்கிறது இந்த விஷயத்தை நல்லா தெரியும். அதனால ரயானுக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களே வந்து தப்பாக பேசிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த முத்துக்குமரன் அப்படிங்கிற கன்னியன் அப்படிங்கிற அந்த உத்தமர் வந்து பேசிட்டு இருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தரலாம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், காலையில் வந்து Soundharya அவர்களும் ரயான் வந்து பேசுகிறாங்க. அப்போது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் ரயானுக்கு வந்து Soundharya சொல்கிறாங்க, ஒரு அட்வைஸாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரயா, நீ வந்து ஜாக்லின் கூடவே வந்து இருக்கிற, ஆனால் நீ அதை வந்து பண்ணக்கூடாது, நீ வந்து இண்டிவிஜுவல் கேம் தான் விளையாட வந்திருக்க, அதனால் எல்லாரோடையும் போய் பழகு, எல்லாரோடையும் போய் பேச, அப்போ தான் அவங்க எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிற பர்ஸ்பெக்டிவ் வந்து உனக்கு தெரிய வரும். நீ வந்து இண்டிவிஜுவல் கேம் தானே விளையாட வந்திருக்கிற. ஆனால் அப்போ திருப்பி சொல்கிறாங்க, இப்போ நானும் இண்டிவிஜுவல் கேம் தான் விளையாட வந்திருக்கேன், ஆனால் நட்பு அப்படிங்கும்போது ஒரு சில இடங்கள்ல நம்ம அப்படி இருக்கலாம், ஆனால் நம்ம ஒட்டு மொத்தமாக ஜாக்லின் ஜாக்லின் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கக்கூடாது. நீ அதே மாதிரி தான் இருக்கிற, அப்படியே இருந்த அப்படின்னா நீ வந்து காணாமல் போயிடுவோம், உன்னோட இண்டிவிஜுவல் கேம் வந்து விளையாடு அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. நூற்றுக்கு நூறு அது உண்மை தான். ரயான் வந்து அவனோட கேம் ஆடவே மாட்டேங்கிறான். சும்மா ஜாக்லினோடையும் சௌந்தர்யாவோட மட்டுமே கம்பைன் பண்ணிட்டு அவங்க பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு விளையாடுற ஒரு கேம் விளையாடுறாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாக்லின் பின்னாடி இருக்க அப்படிங்கிறத ஓப்பனாக உடச்சாங்க. அதுக்குன்னா என் பின்னாடி ஜாக்லின் பின்னாடி இருக்க, அதை நீ பண்ணாத, நீ உன்னோட இண்டிவிஜுவல் கேம் வந்து விளையாடு, எல்லாத்தோடும் போய் பழகு அப்படிங்கிறதான் அதில் இருக்க ஒரு அர்த்தம்னு வைங்களேன். அதை வந்து கரெக்டாக வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், Soundharya இந்த மாதிரி கூட இருக்கவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த Muthukumaran அப்படிங்கிற உத்தமர் கன்னியன் இருக்கார்லே, அவர் வந்து மக்களை முட்டாக்கிட்டு இருக்கார். என்ன சொல்கிறார், இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அது இந்த குட்டி சாத்தான்ட தான் உட்காந்து பேசுவார். அந்த ஏன்னா குட்டி சாத்தான் தானே வந்து புரணி பேசாதவங்க, அதனால என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி மக்கள் வந்து இங்கே கேம் எப்படி விளாட்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க. மக்கள் வந்து இங்கே பிக்பாஸ் வீட்டில் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க. மக்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்கள வந்து நல்லவங்க, அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கணும், அது மட்டும்தான். நம்ம எப்படி கேம் விளாட்றோம், நம்ம எப்படி வந்து பேசுகிறோம், நடவடிக்கை என்ன, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா மக்கள். ஏன்னா மக்கள் வந்து முட்டாளாம், அவங்களுக்கு பிடிச்சா போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் டீல் பண்ணுற மக்களையே இந்த கண்ணியனை வந்து நம்ம எப்படி திட்டுறேன்னு சொல்லி தரல. மக்கள் வந்து கேம் விளாட தேவையில்ல, இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தேவையில்ல. ஆனால் மக்களுக்கு பிடிச்சா மட்டும் போதுமா? மக்கள் என்ன முட்டாளா? மக்கள் வந்து அங்கே கேம் விளாட்றத பார்த்து ப்ளஸ் வந்து மக்கள் அங்கே எப்படி பேசுகிற, எப்படி நடந்துக்கிற, உன்னோட ஆக்டிவிட்டீஸ் என்ன, அதை பார்த்தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்ணியன் என்னென்னா திருட்டு வேலையை வந்து அம்பலமாகி கொண்டே இருக்கிறது. இது ஒருத்தருடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.